பால் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்காப்புல, பால் பாக்கெட்டு. போனவர் பால் பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அப்படி போனவர் தான் நேராக யூடியூப் சேனலில் போய் பேட்டி கொடுத்துட்டு பார்த்தா மத்தியானத்தில் வந்து பால் வாங்க போனாலும் என்னையா பண்ணி தொலைஞ்சேன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ சாயந்தரம் யூடியூப்பில் பார்த்தா பரபரப்பாக இருக்குது. வீட்டில் அப்படியே கெத்தாக உட்காந்துருக்காரான். டிவியில் போடு பாப்பா, பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காரு, அப்பா வரேன் பாரு எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன் பாரு ஒரே நாளில், நான் நினச்சேன்னா எது வேணாலும் பண்ணுவேன்.
இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏதாவது இந்த மாதிரி மோசமாக பண்ணால் தான் வைரல் ஆகலாம். நல்லதெல்லாம் சொல்லியோ நார்மலாக பேசியோ
நல்லது சொல்கிறதுக்கு அவருக்கு ஏதாவது தெரிஞ்சால் தானே சொல்லுவார்.
இல்லை, அவருக்கு இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன். மற்றவங்க எல்லாருமே இப்போ இது ஒரு ட்ரெண்டாக எடுத்துக்கணுமா, இனிமேல் எப்பவுமே அது மாதிரி தான் பேசணும். அப்போ அந்த படத்தோடைய ப்ரமோஷனுக்காக பேசுனதுக்கெல்லாம் கூட கரெக்டு தான் போல இருக்கு. அவங்க காமெடியாக நினச்சி பேசுனாங்க, ஆனால் தான் உண்மை போல இருக்கு.
ஆமாம், அதை தான் அப்படி பேசினா தான் நீங்கள் வைரல் ஆக முடியும், படம் ரீச் ஆகும். 4 நாளில் ஓடுற படம் 3 நாள்.
ஏதாவது லூஸ்தனமாக ஏதாவது பேசணும். கிராங்கியான விஷயத்தை பண்ணாவே இன்றைக்கி வைரலாக ஆகிடுவாங்க. அதுதான் இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ இது சரியான சமுதாயம், அதை நோக்கி தான் நல்லா போயிட்டுருக்கு.
இன்னொரு ஐடியா கூட இருக்குது. இப்போ நம்ம அடுத்த பேட்டியெல்லாம் கட்டிலில் படுத்துக்கிட்டே போடலாம், பேசலாம். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் உட்காந்துக்கிட்டே எடுக்கிறோம். இப்போ லைட்டை போட்டு அதை போட்டு கட்டிலில் படுத்துக்கிட்டே மேலே ஒரு லைட்டை போட்டிங்கன்னா போதும். பிக் பாஸில் போகிறதுக்கு தான் ஏதோ பண்ணிக்காப்புல. இப்போ இந்த டைம் பண்ணோன்னா அடுத்த பிக் பாஸில் கூப்பிடுவாங்க.
இதே மாதிரி தொடர்ந்து இப்போ நிறைய வீடியோ போடுவாரா?
கூப்பிட்டு நம்ம பண்ணும்போது அங்கே உள்ளே போய் ஒரு பேக்கை மாட்டி விட்ருவாங்க, மைக்கு பேக்கை மாட்டி விட்டு வச்சு ஆளாளுக்கு வச்சு செஞ்சு கலாய்ச்சி விட்டு டிஆர்பி ஏற்றி அவன் சம்பாரிச்சிட்டு ஏதோ ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுப்பாங்க.
ஆ.
அப்போ பூசணி ஸ்டாருக்கு அடுத்து இவர் தான், அடுத்த வருஷம் இவர் தான்.
ஸோ அப்போ வந்து கரண்ட்டு ட்ரெண்டுக்கு ஆகிறதுக்காக
ட்ரெண்டில் தான் இருக்கார் அவருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சு தான் செய்கிறாப்புல. அடுத்த பிக் பாஸுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கு இப்போயே ஆரம்பிக்கிறாப்புல.
சரி, இதெல்லாம் வந்து இது எவ்வளோ நாளைக்கு இதெல்லாம் நீடிக்கும் அது?
கொஞ்ச நாளைக்கு எவ்வளோ நாளைக்கு இல்லை, இப்போ உள்ள காலங்களில் நெகட்டிவ் பப்ளிசிட்டி இந்த அதாவது பலூன் அக்கான்னு ஒன்று இருக்குது.
சரி, இனிமேல் எல்லாமே அப்படி தான் இருக்குமா?
என்னடா பலூன் அக்கான்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை கூப்பிட்டு செலிப்ரிட்டி ஆக்குறான்ல, அப்போ என்ன நின்ன 4 பேர் பலூன் அக்காக்கள் உருவாகும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இப்போ தர்பூசணி இவன் இருக்கானே, யார், வாட்டர் மெலான் ஸ்டார், அவனுக்கு அடுத்து இவர் வந்துடுவாப்புல.
வாட்டர் மேனஸ்
இவர் வந்து கொய்யாக்கா ஸ்டார் அப்படின்னு எதாவது ஒன்று கொய்யா பழத்தை கடிக்கிற மாதிரி இப்படி ஏதாவது ஒரு 4 பண்ணாப்புலன்னு வைங்க, 2 பேட்டியை கொடுத்தாப்புலன்னா இப்போ மகேந்திரன், அதுக்கடுத்து பாகவதர், ஏன்னா அப்புறம் வந்து என்எஸ் கிருஷ்ணன், இவங்களை பற்றிலாம் அடுத்த இதில் பேசினார்னா இன்னும் ஃபேமஸ் ஆயிடுவார். புரியுதா உங்களுக்கு? அப்போ அடுத்த கட்டமாக வந்துடுவார்.
சிறப்பு.
எப்படியும் உங்களுக்கும் அவரோட இப்போ நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தாலும் வரலாம்.
ஏன்
இல்லை வரலான்ற ஒரு படத்தில் இருக்கா, அவரையும் கமிட் பண்ணுறாங்க உங்களையும் கமிட் பண்ணுறாங்கும் போது எப்படி வேணான்னு சொல்ல முடியுமா? அதனால் நீங்கள் பகச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ நெகட்டிவ் பப்ளிசிட்டி நெகட்டிவ் ஆட்கள் தான் மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க.
நாம தான் மெயினான ஆளையே பகைச்சிக்கிட்டோமேன்னு வாங்கல்ல.
நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டுருக்கு.
இல்லை, மெயினான ஆளையே தான் பகைச்சிக்கிட்டோமே, அதுக்கப்புறம் என்ன இவர்கள்ட்ட பகைச்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே நம்மகிட்ட.
இல்லை இருந்தாலும் வந்துடும். இப்போ தேவயானிக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்களாம் பாவம்.
வீட்டில் வச்சாலும் பிரச்சனை, வெளியே விட்டாலும் பிரச்சனை. அன்னைக்கு என்ன பண்ணியிருந்திருக்காப்புல, எல்லா பேரும் சொல்லுவாங்க, இல்லை நேற்று வரைக்கும் என்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், இன்றைக்கி செத்துட்டாருன்னு வாங்க. ஏன் காலையில் என்கிட்ட ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருந்தாருங்க 9 மணிக்கு, 10 மணிக்கு பார்க்குறேன் திடீர்னு செத்துட்டாருன்றாங்க அப்படின்னு வாங்கல. அந்த மாதிரி தேவையான நினச்சிக்காப்புல பால் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்காப்புல, பால் பாக்கெட்டு. போனவர் பால் பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அப்படி போனவர் தான் நேராக யூடியூப் சேனலில் போய் பேட்டி கொடுத்துட்டு பார்த்தா மத்தியானத்தில் வந்து பால் வாங்க போனாலும் என்னையா பண்ணி தொலைஞ்சேன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ அப்படி இதில் இருக்காப்புல. சாயந்தரம் யூடியூப்பில் பார்த்தா பரபரப்பாக இருக்குது. வீட்டில் அப்படியே கெத்தாக உட்காந்துருக்காரான். டிவியில் போடு பாப்பா பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காரு, அப்பா வரேன் பாரு, எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன் பாரு ஒரே நாளில். நான் நினச்சேன்னா எது வேணாலும் பண்ணுவேன், உங்கள் அம்மாட்ட சொல்லி வை, உங்கள் அம்மா மட்டும் தான் ஃபேமஸ் நினைக்காத.
ரீசெண்டாக தான் அவங்க வந்து ஒரு இப்போ குறும்படம் ஒன்று பண்ணாங்க தேவயானி.
யார்? ம்
அவங்க அதுக்காக இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சுட்டு பண்ணாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு வந்து நல்லா பாடிச்சு, அது ஜீ தமிழ் சரிகமப்பால வந்தது.
இல்லை, தேவயானி ஒரு நல்ல டைப்பு.
ஸோ அதெல்லாம் பண்ணோன்னே ஆமாம் இல்லை அவங்க நல்ல நல்ல நடிகை, நல்ல டேலண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க போய் பண்ணாங்கல்ல, பொண்ணும் ஃபேமஸ்ஸு அம்மாவும் ஃபேமஸ்ஸுன்னு.
ஃபேமஸ் ஆகும்போது நம்ம குடும்பத்தில் அது எல்லாருக்கும் இதை மதிக்க மாட்டாங்க, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க நமக்குன்னு நினச்சிருந்துருக்கலாம். தட்டில் சோறு சில குடும்பத்தில் அப்படி தான் இருப்பாங்க, சும்மாவே உட்காந்துருக்க சோத்தை போட்டு திங்க மாட்டேயான்னு இருப்பாங்க. நானும் ஆகிற famous
I am also busy,
busy, நான் டைரக்டரு, நீ போய் கற்றுக்கிட்டு டைரக்ட் பண்ணுறியா, நீ வந்து பாட்டு பாடுறியா, அப்போ நான் லூஸா, இப்போ கிளம்புறேன் பாருன்னு சொல்லி டப்புன்னு பேண்ட்டு சட்டையை மாட்டி விடுன்னு போய் அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட்டு சட்டையை மாட்டி ஃபோனை போட்டுருப்பாப்புல.
நான் லூஸா?
ஏதாவது யூடியூப் சேனலுக்கு ஃபோனை போட்டோன்னே சார் வணக்கம் சார்னா அவங்க பார்த்துருப்பாங்க, இவர் தேவயானியோட ஹஸ்பண்டாச்சே. அப்படி இருந்தால் அந்த பசங்க கொஞ்ச நாள் மரியாதை கொடுக்கணும், அவர் டைரக்டராக பார்க்கணும். தேவயானி ஹஸ்பண்டுனா அப்புறம் இன்னும் வெறி ஏற்றுற மாதிரி தானே. அப்போ தான் போய் அடிச்சிருக்காப்புல. அடித்து நொறுக்கிட்டு இது பண்ணி வைரல் ஆகிட்டார்ல,
அப்போ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏதாவது இந்த மாதிரி மோசமாக பண்ணால் தான் வைரல் ஆகலாம்.
வைரல் ஆகிட்டார்.
நல்லதெல்லாம் சொல்லியோ நார்மலாக பேசியோ
நல்லது சொல்கிறதுக்கு அவருக்கு ஏதாவது தெரிஞ்சால் தானே சொல்லுவார்.
இல்லை, அவருக்கு இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன். மற்றவங்க எல்லாருமே இப்போ இது ஒரு ட்ரெண்டாக எடுத்துக்கணுமா, இனிமேல் எப்பவுமே அது மாதிரி தான் பேசணும். அப்போ அந்த படத்தோடைய ப்ரமோஷனுக்காக பேசுனதுக்கெல்லாம் கூட கரெக்டு தான் போல இருக்கு. அவங்க காமெடியாக நினச்சி பேசுனாங்க, ஆனால் தான் உண்மை போல இருக்கு.
ஆமாம், அதை தான் அப்படி பேசினா தான் நீங்கள் வைரல் ஆக முடியும், படம் ரீச் ஆகும். 4 நாளில் ஓடுற படம் 3 நாள் பண்ணணும்,
ஏதாவது லூஸ்தனமாக ஏதாவது பேசணும். இப்போல்லாம் ஆடியோ லான்ச் பண்ணும்போதே அதை பண்ணுறாங்க. ஆடியோ லான்ச் பண்ணும்போதே யாராவது ஒருத்தர் ஏதாவது ரீச் ஆகும்.
அப்போ தானே ரீச் ஆகும். ரீச் தானே இது. என்ன திடீர்னு பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் நிர்வாணமாக ஓடுவாங்க பாருங்கள், யாராவது ஓடலாம், யாராவது பெண்கள் டப்புன்னு நிர்வாணமாக டப்புன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், பயங்கர ரீச் ஆயிடும். அந்த மாதிரி இப்போ அதுதான் பண்ணுறாங்க. இப்போ பல பிள்ளைங்க, எல்லாரையும் நம்ம சொல்லலை, பல
மீடியாவுடைய மோகம் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறீங்கல்ல?
ஃபோன்லாம்
மீடியா மோகனில் நம்மளும் ஃபேமஸ் ஆகணும், நம்மளையும் 4 பேர் பார்க்கணும் அப்படின்றது இயற்கையான ஒரு இதுதான்.
இல்லை, அதான் இது ஒரு செப்பரேஷன் இருந்ததுல்லண்ணே. இப்போது ஒரு காலகட்டத்தில் வந்து காமன் பீப்புள்னு ஒருத்தர் இருப்பாங்க, அப்புறம் திரையில் இருக்கவங்கன்னு ஒருத்தர் இருப்பாங்க. அதாவது அவங்க ஒரு சைடு, இவங்க ஒரு சைடு. ஸோ இப்போ என்னென்னா இவங்களும் அவங்கள மாதிரி ஆகணுன்றதுக்காக எல்லாமே இப்போ எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது, எல்லா வீட்டம்மாவும் சமையல் எடுக்கிறாங்க, எல்லார் வீட்லேயும் டிப்ஸு சொல்கிறாங்க, எல்லாரும் இதை சாப்பிடுங்க உடம்பு நல்லா இருக்குங்கிறாங்க.
ஆமாம், காசும் வருது, ரீச் ஆகுது இல்லை, புரியுதா?
அது ஒரு சம்பாத்தியம் ஆயிடுச்சு.
வருமானம் வருது இல்லை, வருமானம் வருது, புகழும் வருது, நம்மளை 4 பேருக்கு தெரியுது. பார்த்தோன்னே கூப்பிட்றாங்க, அன்றைக்கி மீன் குழம்பு நீங்கள் தானேக்கா வச்சிங்க அப்படின்னா, ஆமாம் அப்படிங்கும்போது ஒரு பெருமையாக இருக்குல்ல.
அதனால் அது அப்படியே கன்னியாக வந்து
ஆமாம், அதை அப்படியே கண்டேன். சரி, அடுத்து கறி குழம்பு வைக்கும்போது 4 நாளைக்கு எடுத்து போடுவாங்க, 5ஆம் நாள் காய்ச்சல் வந்து யூடியூப் கட்டாயிரும், பேமெண்ட் வராது. அப்புறம் புலம்பி பார்த்துட்டு 2 வருஷம் ஆச்சு இன்னும் மானிட்டைஸ் ஆகலை அப்படின்னு அவங்களே மூடிட்டு குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்துடும், போட்டு ஃபோனை உடச்சிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு குரூப் இருக்குது, அப்படி இருக்குது. சில பேர் திறமையாக இது பண்ணுவான். சாக்கடையில் குதித்து நம்ம ஏதாவது பண்ணோம்னா வந்துடலாம், இல்லை எருமையை குளிப்பாட்டினோம்னா வந்துடலாம்னா அதில் எவனா ஒருத்தன் சக்ஸஸ் ஆயிடுவான். அவனை வந்து விஜய் டிவியில் கூப்பிட்டு ஃபேமஸ் பண்ணோன்னே அதை பார்த்தோன்னே நம்மளும் இதே மாதிரி எருமையை குளிப்பாட்டல ஆயிரக்கணக்கான பேர் எருமையை குளிப்பாட்டுறாங்க, எருமை குளிப்பாட்டிட்டு இருக்காங்க, இது பண்ணுறாங்க.
எருமையை குளிப்பாட்டிட்டு இருக்கேன்.
ஆனால் அவங்கெல்லாம் ஹிட் ஆக முடியாது, எடுக்க தெரியாது, இல்லை பேச தெரியாது, இல்லைன்னா எருமை அந்த பக்கமாக போயிடுவேன் எடுக்கிற நேரத்தில் மண்டையா, அது எருமையாக பண்ணியானே தெரியாது தண்ணிக்குள்ளே. இப்படி சில பேர் வந்து என்ன ஆகும்னா அவன் ரீச் ஆக முடியாமல் போயிடும்.
இப்போல்லாம் அந்த ஃபோன்லேயே இப்படி ஃபோனை வச்சு அப்படியே அதுலேயே ஒரு படம் மாதிரியெல்லாம் எடுக்கிறாங்க, மினி சீரீஸ்.
சீரியல் ஆமாம், சீரியல் எடுத்துகிறேன், ஆமாம் எடுக்கிறாங்க. அதை எவன் பார்க்குறான்னு தெரில, அதை ஏமாற்றி காசு கொடுக்குறாங்க. எப்படின்னா இப்போ நீங்கள் சீரியல் எப்படின்னா பார்த்துட்டே இருக்கும்போது தின்னு ஒருத்தன் சண்டை இழுக்கிற மாதிரி, யார் நீ, எதுக்காக என்கிட்ட வந்து பேசுகிற, நீ யார் யா அப்படி இப்படின்னா அந்த ஒரு நிமிஷம் அப்படியே போகுது. ஏன் நான் பாட்டுக்கு ரோட்டில் போட்டு நீ தான் கேட்குறேன்னு ஒரு அறை டப்புன்னு இவன் யாரோ சண்டை போடுறாங்கன்னு அப்படி பார்க்குறான். ஒரு நிமிஷம் ஆனவுடனே 10 ரூபாய்க்கு ரீசார்ஜ் செய்யவும், இந்த ஆப்பில் டவுன்லோட் செய்தால் நீங்கள் தொடர்ந்து காணலாம். டவுன்லோட் பண்ணால் 10 ரூபா போச்சு. அடுத்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கும்போது இன்னும் 1 ரூபாய் போடவும், புரியுதா? இப்படி கறந்துடுறாங்க 50 ரூபாய்க்கு. கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஸோ இப்படி இவங்கெல்லாம் ஒளிஞ்சு போயிடுவாங்க. கேட்டால் வெர்டிக்கல் சினிமா, எப்படா வெர்டிக்கலில் சினிமா எடுப்பீங்க அப்படின்றது. எதையும் இங்கே உயரத்தை தான் காட்ட முடியும். பனைமரத்தை வேணால் வெர்டிக்கலாக காட்டலாம், நீங்கள் தரையில் இதே எப்படி காட்டுவீங்க வெர்டிக்கலாக?
இல்லை, இவங்க வந்து போர்ட்ரைட் அப்படிங்கிறாங்க.
அதான் போர்ட்ரேட்டு தான். போர்ட்ரேட்டில் எப்படி மூஞ்சி இதுன்னு தானே தெரியும்.
அவ்வளோதான். அதாவது என்னென்னா கான்டென்ட்டுக்குள்ளே வராங்க. ரெடி, உங்களை மட்டும் தான் க்ளோஸ். நீங்கள் எப்படி பேச போகிறீங்க, என்ன பேச போகிறீங்க, அதுதான் மேட்ரு.
அதான் பண்ணுறாங்க. அது எவ்வளோ நாளைக்கு ஓடும்? அதுக்கு 1 ரூபா 2 ரூபா பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சைக்காரன்னு ஒன்று ஒன்றா தான் இருக்கான். அவன் அம்மா தாயேன்னு தட்டை தொடுவான். இவன் வந்து 1 ரூபாய் ரீசார்ஜ் செய்யவும் ஆப்பை டவுன்லோட் செய்யணும், அதுவும் பிச்சை தானே.
ம்
எடுத்து அதை சேர்த்து சேர்த்து கோடி கணக்கில் சேர்த்து.
அந்த மாதிரி.
ஸோ ரியலாக சிரிக்க வைக்க வேண்டாம், ரியலாக எதுவும் நல்லது பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிராங்கியான விஷயத்தை பண்ணாவே இன்றைக்கி வைரலாக ஆகிடுவாங்க. அதுதான் இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ இது சரியான சமுதாயம், அதை நோக்கி தான் நல்லா போயிட்டுருக்கு.
இன்னொரு ஐடியா கூட இருக்குது. இப்போ நம்ம அடுத்த பேட்டியெல்லாம் கட்டிலில் படுத்துக்கிட்டே போடலாம், பேசலாம். ஏன்னா எத்தனை நாளைக்கு தான் உட்காந்துக்கிட்டே எடுக்கிறோம். இப்போ லைட்டை போட்டு அதை போட்டு கட்டிலில் படுத்துக்கிட்டே மேலே ஒரு லைட்டை போட்டிங்கன்னா போதும். ஒரு லேடி ஆங்கரு இந்த பக்கம் பேட்டி கொடுக்குறவர். வாங்க சார், லைட்லாம் ரெடியா? ஓகே, ஷார்ட் ஓகேவா, படுக்கலாமா? ரைட், படுக்கலாம். படுத்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க வேண்டியதான். இதை ட்ரை பண்ணலாம். நீங்கள் தமிழ் திருக்குறளில் ThiraiKuralல ட்ரை பண்ணலாம். ஏன்னா சினிமா தானே.
நான் எங்க தனியாக தான்
இல்லை, நீங்கள் தனியாக படுத்துட்டு நீங்களாக நீங்கள் சோலோ வீடியோ
நான் ஆல்ரெடி சேனலில் நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால் சோலோவாக வேறு தனியாக மல்லாக்கப்படுத்திட்டு
அப்போ அது பண்ணலாம். ட்ரையல் பாருங்கள், நல்லா போகும்.
சொல்லுங்கள். இந்த மாதிரியான கதைகளை நீங்கள் எப்படி தான் கேட்டுருக்கீங்க?
பெரிய அளவில் ரீச் ஆகும். இந்தியாவிலே யாரும் பண்ணல. நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், நீங்கள் பண்ணுங்கள்.
ஆனால் இவன் சொல்லிட்டீங்க, உங்கள் வீடியோவை எல்லாரும் பார்ப்பாங்க.
உங்களுக்கு அடுத்த பிக் பாஸில் நீங்கள் உள்ள போய் இல்லை, பிக் பாஸில் பண்ண போகிறான், பிக் பாஸ்க்கு போயிடுவீங்க.
இந்த ஐடியாவை எடுத்து எவனோ ஒருத்தன் பண்ண போனான்.
அடுத்து
நான் ஏன் போகிறேன்?
கூப்பிடுவாங்க. நீங்கள் போகிறீங்க போகிற நீங்கள் போகிறீங்களோ போகலையோ கூப்பிடுவாங்க.
கூப்பிட்டாலும் போக மாட்டேன் நான். என்ன
அது ஒரு ஆங்கரை வச்சு பண்ணீங்கன்னு வைங்க, வித்தியாசமாக இருக்கும்ல. இப்போ நின்றுட்டே பேட்டி எடுத்துட்டாங்க, உட்காந்துட்டு பேட்டி எடுத்தாச்சு, சோஃபாவில் உட்காந்து எடுத்தாச்சு, டூ ஷாட் இப்படி எடுத்தாச்சு. இனி படுத்துட்டு மட்டும்தான் எடுக்கலை.
புதுமையாக ஏதாவது பண்ணலாம்.
ஆமாம், மைக்கை மட்டும் நீங்கள் மாட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு பார்த்து பேசிட்டு எடுக்கலாம்,
நீங்கள் சொன்ன மாதிரி இப்படி கேமரா வச்சு
வச்சுக்க வேண்டியதான். அதில் என்ன இருக்குது?
அப்போல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும்ல, சே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை.
ஆமாம், அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நீங்கள் கதைகளை அது தகுந்த சப்ஜெக்ட் வச்சு பயங்கரமாக போகும். ஒரே கேமராலே எடுத்துடலாம் ரெண்டு பேரையும்.
ம், நெருக்கமாக படுக்கணுமே அதுக்கு.
அது ஆமாம், இல்லை நெருக்கமானா அடுத்து சில பேர் அப்படி பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டு கேமரா வைப்பாங்க, கீழே ஒன்று மேலே ஒன்று, இப்படிலாம் இருக்கும். இல்லை வித்தியாசம் ட்ரை பண்ணலாம். இங்கே வெர்டிக்கல் சினிமா வந்துடுச்சு, பண்ண இதையும் பண்ண வேண்டியதானே. ட்ரையல் பார்த்துட்டு ஓடுச்சுன்னா வைரல் ஆயிருங்க. திடீர்னு 10 லட்சம் 20 லட்சம் வியூஸ் போச்சுன்னா திடீர்னு பெரிய அளவுக்கு போயிடும்ல. ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கட்டில் ஆர்டர் கொடுத்துருவோமாண்ணே?
ஆமாம், கட்டில் ரெடிமேடாக வாங்கி போயிடும்.
நல்ல கட்டில்.
முதல்ல என்ன பண்ணுங்கன்னா, ஒரே கட்டிலில் படுக்காதீங்க, ரெண்டு தனித்தனி கட்டில். இதில் ஒரு ஆங்கரு, இதில் நீங்கள் அப்படி போடுங்க, எப்படி வைரல் ஆகுதுன்னு பார்த்து.
இப்படி இப்படி இப்படி
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரே கட்டில் போட்டு பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம அது நல்லா வைரலாக போச்சுன்னா அடுத்தடுத்து வேறு ஐடியா பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு?
இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா போகும். இதை வந்து இந்தியாவில் முதல் முறையாக, யூடியூப் வரலாற்றில் முதல் முறையாக
ஏன் உலகத்துலேயே இது மாதிரி பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன் நான். வேர்ல்ட்லேயே ஒரு இல்லாத ஒரு விஷயம்.
கான்செப்ட்
ஆனால் நீங்கள் சொன்னது கரெக்டு தான். நின்று நடந்து உட்காந்து எல்லா இடத்துலையும் இன்டர்வியூ எடுத்தாச்சு.
எல்லாம் போட்டாங்க. வாக் the டாக் போட்டாங்க, அப்புறம் உட்காந்து பேட்டி போட்டிருக்காங்க.
ஆ, வண்டி ஓட்டிகிட்டே பேசுகிறது,
மைக்கு, அதாவது 2 பேர் பேட்டி போடுறாங்கன்னா அதில் மண்டை மைக்கை பார்த்தா போட்காஸ்ட்டாக பேரை மாத்திரம் மாற்றினேன். அதே தானடா எடுக்கிறீங்க, இப்படி ஒரு கேமரா அப்படி ஒரு கேமரா. மைக்கு பெருசாக இருந்தால் போட்காஸ்ட்டு, மைக்கு சின்னதாக இருந்தால் பேட்டி.
பாட்காஸ்ட், பேட்டி,
நடந்துட்டு பேசினீங்கன்னா வாக் the டாக்கு, படுத்துட்டு போனீங்கன்னா அது இப்போ புதுமையாக ஒன்று பண்ணலாம். அதனால் ஏதோ ஆங்கர் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. முதல் பேட்டி நீங்கள் கொடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்து ராஜகுமாரனை பற்றி பேசுகிறதே கம்பெனி வழங்காமல் போயிடும். புரியுதா? அது வேறு ஏதாவது சப்ஜெக்ட் பேசு. நான் ராஜகுமாரனை தப்பு சொல்லலை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இப்போ சமந்தா கல்யாணம், அதை வந்து ஆமாம் படுத்துகிட்டே நீங்கள் பக்கத்தில் ஒரு ஆங்கரை வச்சுட்டு பேசுனீங்கன்னா நல்லா ரீச் ஆகும்.
அதை நான் படுத்துக்கிட்டே பேசணும்.
அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்.
சரிண்ணே, நீங்கள் சொன்னால் என்ன ட்ரை பண்ணி. ஆனால் புது ஒரு ஐடியாவை சொல்லியிருக்கீங்க. இதை நான் ட்ரை பண்ணுறேனோ இல்லையோ, கேட்டதில் பாதி பேர் யாராவது ட்ரை பண்ணி எடுத்து போட போகிறாங்க. அவங்களும் அதே மாதிரி வைரல் ஆகி அவங்க வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க.
நம்ம இப்போ டிஸ்க்ளைமர் போட்டுருவோம், அந்த இது போட்டிருக்கேன், அந்த ரைட்ஸ் நமக்கு தான்.
எஸ், இந்த படுத்துக்கிட்டு பேசுகிற கான்செப்ட் அப்படிங்கிற வந்து பை.
கான்செப்ட் வந்துச்சுனாலே சினிமாவில் வந்தாலும் யூடியூப்பில் வந்தாலும் அதுக்கான ஷேர் கொடுத்துடணும். எனக்கு 40, உங்களுக்கு 35, கேமராமேனுக்கு 15. விட்டுறக்கூடாது. கேமரா எல்லாத்துக்கும் ஒரு ஷேர் கொடுத்து தான் அவங்க பண்ணணும், ரைட்ஸ் கொடுத்து. அந்த மாதிரி நீங்கள் அதிலே போட்டுருங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே, சிறப்பு. வைரல் ஆகிறது எப்படிங்கிறத பற்றி இப்படிலாம் ஆகலாமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, இப்படியும் ஒரு புது ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டார் அண்ணே. தேங்க்யூண்ணே, thank you so மச்ண்ணே. ட்ரை பண்ணி பார்ப்போம்.